வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil. நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது சூப்பர் எக்ஸல் வண்டி engine வேலைக்காக வந்துருந்துச்சு. engine வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. கிராங்கு, போரு, கிளச்சு கிட்டு, கிளச்சில் வந்து நம்ம பெல்லு, அந்த கிளச்சு ஷூ, engine பேரிங்கு இருந்து எல்லாமே நம்ம புதுசாக போட்டிருக்கிறோம். எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா இன்ஜினோட சவுண்டு வந்து ரொம்ப மாதிரியாக வந்தது. நம்ம engine வேலை செய்யாத வண்டி எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் தான் இருந்தது. என்னடான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நான் சவுண்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கும் சவுண்டு என்னன்றது தெரியும், அதோட கம்ப்ளைண்ட் என்னன்றதும் உங்களுக்கு புரியும். நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரேஸ் பண்ணால் எந்த சவுண்டுமே கேட்கறதில்ல. நாம் நார்மல் engine வந்து புது engine எப்படி ஓடுமோ அந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஓடுது. நமக்கு ஐலிங்கில் நிற்கும் போது தான் வந்து நமக்கு அந்த சவுண்டு வருது. கிளச்சு சவுண்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். கிளச்சு நம்ம ஷூ ரப்பர் போயிடுச்சுன்னா எப்படி ஒரு மாதிரி கட்ட கட்ட கட்டன்னு அடிக்கும், அந்த மாதிரி வருது. இல்லை போரு வீக்காக இருந்தால் ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அது மாதிரியும் வருது. நான் எவ்வளோ முயற்சி, ஏன்னா கிளச்சிலேருந்து எல்லாமே புஷ் போட்டுட்டோம், அப்படி போட்டு வந்து சவுண்டு வருது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் ஐலிங் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அந்த சவுண்டு நல்லா உங்களுக்கு தெரியுன்றதுக்கோசரம் நான் அப்படி வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஐலிங் வச்சுட்டு நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு மைக்கு நான் பக்கத்தில் எடுத்துன்னு போகிறேன். அதோட சவுண்டு எப்படி இருக்குன்னு மட்டும் கேட்டு பாருங்கள். தெரியுதுங்களா? நம்ம கிளச்சு மேக்னெட்டு எல்லாத்தையுமே நான் மறுபடியும் ஒரு டைம் கழட்டி நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கஸ்டமருக்கு நம்ம அப்படியே கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு தான் இருக்குது. அதனால் நம்ம மறுபடியும் engine பிரிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த engine பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுன்றதை நான் சொல்கிறேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கிளச்சு, போரு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்குது. எதுலையும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதில் மூணு இந்த கிராங்கில் பார்த்தீங்கன்னாக்கா கிராங் வந்து நல்லா கை வந்து நார்மல் கிராங்கை விட, அதாவது பழைய கிராங்கை விடவே அது அதிகமான ஷேக் வருது. புது கிராங்கிலே இப்படி சவுண்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, ஒன்றும் பண்ண முடியாது. எதனா ஒரு பொருள் வந்து கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. அது இப்போ எனக்கு வந்துடுச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு ரிட்டன் வந்து இது ரிட்டன் கொடுத்துட்டு வேறு கிராங் வாங்கிட்டு வந்து மாட்டலான்ற ஐடியா இருக்கேன்.
அந்த பழைய கிராங்கு, சாரி அதுவும் புது கிராங்க் தான். அந்த கிராங்கை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ புது வேறு இன்னொரு கிராங்க் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கிராங்கை நம்ம இன்ஜினில் மாட்டி நம்ம சவுண்ட் வருதா இல்லையான்றதை நம்ம மறுபடியும் செக் பண்ணிடலாம். ஏன்னா அந்த கிராங்க் மாதிரியே இதில் கை இதுலேயும் தான் ஷேக் வருது. ப்ளே வந்து வர்றது சகஜம்தான் வரும். ஆனால் வந்து அது கிராங்கில் ஏதோ ஃபால்ட் இருக்குது, அது என்னன்றதை நம்ம லேத்தில் கொடுத்து வேணால் செக் பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம வேறு கிராங்க் அதை கொடுத்துட்டு வேறு கிராங்க் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம இந்த கிராங்கை மாட்டி இதில் இன்ஜினில் சவுண்டு வருதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் engine ஃபுல்லாக மாட்டிட்டு நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். engine ஃபுல்லாக நம்ம அசம்பிள் பண்ணியாச்சு. நம்ம engine வந்து எப்படி மாட்டணுன்ற வீடியோ வேணும்னா நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு நம்ம engine வந்து ஃபுல்லாக மாட்டிட்டோம். நம்ம மறுபடியும் மாற்றிட்டு வந்த புது கிராங்க் இதில் போட்டு மீதி நம்ம ஏற்கனவே இன்ஜினில் இருந்தது எல்லாமே அதே பொருள் தான், நம்ம ஏற்கனவே மாற்றின பொருள் தான். அதை அப்படியே அசம்பிள் பண்ணி நம்ம engine ஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ வண்டியில் மாட்டிக்கிறேன். வண்டியில் மாட்டியாச்சு. உங்களுக்கு நான் எப்படி சவுண்டு வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். முன்ன இருந்த சவுண்டு கொஞ்சம் கூட இல்லை. உங்களுக்கு மைக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு அந்த சவுண்டு இந்த சவுண்டு வித்தியாசம் தெரியும். தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த சவுண்டு இப்போ எதுவுமே வரல. அப்போது கிராங்க் தான் கம்ப்ளைண்ட்ன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதில் என்ன பிரச்சனைனா கிராங்க் சவுண்டு மாதிரி அது தெரியல. அது கிளச்சு இந்த போர் வீக் ஆகிட்டா எப்படி சவுண்டு வருமோ அதே மாதிரி தெரிஞ்சது. அதனால தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இந்த
ஓகே ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸு. நம்ம கிராங்கு வந்து புதுசாக வாங்கி மாட்டினாலும் அது கிராங்கில் எதனா ப்ராப்ளம் இருக்கா என்னன்றதை நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது. நான் பாருங்கள், ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் engine பிரிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. செக் பண்ண மாட்டினால தான் இந்த நிலமை. கிராங்கு லைட்டாக அதாவது கிராங்கில் வந்து லைட்டாக வந்து கேப்பு, அதாவது ப்ளே இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிகமாக இருக்கா இல்லைன்றதை நம்ம செக் பண்ணிக்கோங்க. டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம லேத்தில் கொடுத்து கூட ஒரு டைம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம மறுபடியும் பிரிக்க வேண்டிய வேலை வராமல் இருக்கும். நான் இது எனக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிறேன். இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.